அனைவருக்கும் வணக்கம். மாதுளம்பழம் ஒரு பழம் எடுத்துருக்கோங்க. இப்போ தான் ஜூஸ் போட போகிறோம். இப்போ மாதுளம்பழம் போட்டால் பொதுவாக எல்லாம் ஜூ பால் போடுவாங்க. நம்ம பால் போடல, அதுக்குள்ளே வித்தியாசமாக தேங்காய் பால் போட போகிறோம். ஓகேங்களா? சக் சர்க்கரை வந்து ஒரு மூணு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். தேங்காய் வந்து ஒரு பாதி மூடி நம்ம க்ளீனாக எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து க்ளீனாக வந்து கட் பண்ண போகிறோம். கட் பண்ணி இந்த ஃபஸ்ட்டில் வந்து தேங்காய் பால் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம இது கூட சேர்த்து போட போகிறோம். இந்த தேங்காய் பால்லேயும் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதே போல் இந்த மாதுளம்பழத்தில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? பாலுக்கு பதிலாக நம்ம தேங்காய் பாலை போட்டு ஒரு சூப்பரான ஒரு ஜூஸ் போட்டு ரெண்டு கிளாஸ் ஜூஸ் போடலாம். ஓகேங்களா? ஒரு பழத்தில் ஒரு ரெண்டு கிளாஸ் போடலாம். ஓகேங்களா? தேங்காயை கட் பண்ணிக்கலாம். இப்போது அது நம்ம ஒரு மாதுளம்பழம் எடுத்துருக்கோம். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி வந்து க்ளீனாக வந்து அந்த அவங்க நீங்கள் வந்து தேங்காய் வந்து எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு சீக்கிரம் மசியும். அதனால எந்த அளவுக்கு பொடியாக வேணுமோ அந்தளவுக்கு பொடியாக கட் பண்ணிங்க. தேவையான அளவு சர்க்கரை, அது வந்து தேங்காய் பாலுக்கு பதிலாக தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த தேங்காய் பால் ஃபஸ்ட்டில் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சர்க்கரை ஜூஸும் போட்டு செஞ்சிடலாம். ஓகேங்களா? ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. தேங்காயிலையும் சரி மாதுளம்பழத்துலையும் சரி பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் இந்த ஜூஸை குடிங்க, ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஜூஸ் செஞ்சிடலாம். தேங்காய் போட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த க்ளீனாக அரைச்சிட்டு ஃபஸ்ட்டில் வடிகட்டிடலாம். இந்த தேங்காய் பால் வந்து இப்போ இந்த ஒரு முறை அரைச்சி ஊற்றிருக்கோம். இந்த வடிகட்டிட்டு மறுபடியும் இன்னொரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இன்னொரு டைம் வந்து க்ளீனாக வந்து அரைச்சி ஒரு ரெண்டு டைம் வடிகட்டினா போதுமாக இருக்கும். நம்ம தேங்காய் மோரெல்லாம் செய்கிற மாதிரி இருந்தால் மூணு முறை வடிகட்டலாம். தேங்காய் பால் இருந்தால் ரெண்டு முறை போதுமாக இருக்கும். இதை வடிகட்டிட்டு இன்னொரு முறை வடிகட்டிடலாம். நம்ம பால் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணிட்டோம். நல்லா திக்காக அருமையாக சூப்பராக இருக்குது. இது மாதுளம்பழம், சர்க்கரை, இவ்வளோ தாங்க. இப்போது அந்த மாதுளம்பழத்தை போட்டுடலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டுடலாம். நல்லா இப்போ வந்து தண்ணி ஊற்றாமல் இந்த டிக்காக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றிக்கலாம். மாதுளம்பழம் வந்து நல்லா க்ளீனாக அரைச்சாச்சுங்க. அடுத்து பாருங்கள் தேங்காய் பால் ஒரு ரெண்டு கிளாஸ் ஆறு தான் போட்டிருக்கோம். தேங்காய் பால் அப்படியே க்ளீனாக வந்து அரைச்சிடலாம். அவ்வளோதாங்க. மாதுளம்பழம் தேங்காய் பால் ஜூஸ் போட்டாச்சு. அப்படியே தான் இப்போ பவுலில் ஊற்றி வச்சுருக்கோம். அதை அப்படியே கிளாஸில் ஊற்றி குடிச்சிடலாங்க. சூப்பர் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஓகேங்களா? அப்படியே குடிச்சிடலாம். இப்போ ஜூஸ் போட்டாச்சு, சூப்பராக இருக்குது. அருமையான டேஸ்ட்டில் குடிச்சு பார்த்தலாம். இப்போ அப்படியே மாதுளம்பழம் தேங்காய் பால் ஜூஸ் சூப்பர் டேஸ்ட்டில் டிக்காக போட்டிருக்கோம். அளவான சர்க்கரை. இந்த தேங்காய் பால்லே வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதோட இந்த மாதுளம்பழம் இன்னும் அதிகமான பெனிஃபிட்ஸ் நிறைய. ரெண்டு சேர்த்து குடிக்கும்போது ரொம்ப ஆரோக்கியமான ட்ரிங்க்ஸ் ஜூஸ் இது. அடிக்கடி குடிங்க, எப்பயுமே ஆரோக்கியம் இருக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்து மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகே காய்ஸ், அதாவது பொதுவாக பால் போட்டு ஜூஸ் போடுவாங்க. நம்ம தேங்காய் பால் போட்டு ஜூஸ் போட்டிருக்கோம். ஆனால் பெனிஃபிட்ஸ் நிறைய தான் இருக்குது. இந்த தேங்காய் பால்லையும் சரி மாதுளம்பழம் சரி பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. எல்லாரும் உங்களுக்கு சாப்பிடக்கூடிய உணவு. இந்த ரத்த குறைபாடு உள்ளவங்க இந்த மாதுளம்பழம் ஜூஸ் அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான உணவும் கூட. Okay guys.